தற்போதைய உடனுக்குடன் நேரலை நெல்லை மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்காமல் இழுத்தடிக்கும் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து தற்போது துப்புரவு பணியாளர்கள் போராடி வரக்கூடிய காட்சிகளை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஊதியம் வழங்காததை கண்டித்து மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் போராடி வரக்கூடிய நிகழ்வை உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். ஊதியம் வழங்க கோரி தற்போது தூய்மை பணியாளர்கள் போராடி வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு நெல்லையில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ். தற்போது மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் போராடி வரக்கூடிய நிகழ்வு குறித்தான கூடுதல் விவரங்கள் செல்வராஜ்.
நிச்சயமாக சூர்யா, திருநெல்வேலி மாநகராட்சியில் 4 மண்டலங்கள் உள்ளன. இந்த 4 மண்டலங்களில் 10 அம்மா உணவகங்கள் செயல்பட்டு வருகின்றன. அதே போல சுய உதவி குழுக்கள் மூலமாக 735 தூய்மை பணியாளர்கள் 4 மண்டலங்களில் பணிபுரிந்து வருகிறார்கள். இவர்கள் ஏற்கனவே திருநெல்வேலி மாநகராட்சியில் தற்காலிக பணியாளராக செயல்பட்டு வந்த நிலையில் விளம்பர திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு இவர்கள் அனைவரையும் நிரந்தரம் செய்யப்படும் என தனது தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்த பிறகு தற்போது இங்கு உள்ள ஒரு தனியார் ராம் அண்ட் கோ என்ற நிறுவனத்திடம் இந்த 735 தொழிலாளர்களையும் அவர்கள் ஒப்படைத்துள்ளார்கள். இவர்களுக்கு மாதந்தோறும் 12,000 ரூபாய் என்பது சம்பளமாக வழங்கப்படும் என அந்த நிறுவனம் என்பது தெரிவித்திருந்தது. மேலும் இங்கு அம்மா உணவகத்தில் பணிபுரிந்து வரும் தொழிலாளர்களுக்கும் மாதந்தோறும் 10,000 ரூபாய் வழங்கப்படும் என தெரிவித்திருந்தார்கள். ஆனால் கடந்த 2 மாதங்களாக இவர்களுக்கு ஊதியம் என்பது வழங்கப்படவில்லை. குறிப்பாக மாநகராட்சி சார்பாக அம்மா உணவகத்திற்கு வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் அதே போல 735 தூய்மை பணியாளர்களுக்கும் அந்த ஊதியம் என்பது வழங்கப்படாதால் பெரும் சிரமத்துக்கு ஆளாகி உள்ளார்கள். இந்த நிலையில் இந்த தற்போது அம்மா உணவகத்தோட பணியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் அனைவரும் தங்கள் பணிகளை புறக்கணித்துவிட்டு தற்போது திருநெல்வேலி மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். அப்போது அவருடைய பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் அங்கு வந்தார். ஆனால் அப்போது அவருடன் அங்குள்ள தொழிலாளர்கள் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். ஏனென்றால் நாங்கள் 2 மாதமாக ஊதியம் இல்லாமல் தங்கள் பணிகளை மேற்கொண்டு வருகிறோம், ஆனால் உங்களால் அந்த குடும்பத்தை கொண்டு செல்ல முடியுமா என தங்கள் கேள்வி எழுப்பியவுடன் மேயர் மிகவும் அதிர்ச்சிக்குள்ளானார். மேலும் தொடர்ந்து தங்களுக்கான ஊதியம் என்பது வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்தார்கள். இந்த நிலையில் அடுத்த மாதத்திலிருந்து இவர்களுக்காக சரியாக 2ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதிக்குள் ஊதியம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்கள். மேலும் இவர்களுடைய PF பணம் என்பது 2 கோடி ரூபாய் அங்க PF அலுவலகத்தில் இதுவரை கட்டாமல் இருப்பதாகவும் தொடர்ந்து தங்களுடைய தெரிவித்து வந்த போதிலும் மாநகராட்சி நிர்வாகம் அந்த பணத்தை செலுத்தாததால் தாங்கள் மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாயிருப்பதாகவும் தெரிவித்தார்கள். அந்த பணத்தையும் நேரடியாக இன்னும் 2 தினங்களுக்குள் கட்டுவதற்காக நடவடிக்கை எடுக்கப்படும் என மேயர் உறுதியளித்துள்ளார். மேலும் தற்போது அங்குள்ள தொழிலாளர்கள் தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் மாநகராட்சி நிர்வாகத்தில் தெரிவிக்கக்கூடிய தகவலை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என தெரிவித்து தற்போது வரை அந்த பகுதியில் மிகப்பெரிய தங்களுடைய முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இதனால் திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியில் உள்ள தூய்மை பணிகள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது.
4 மண்டலங்களிலும் தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய பணிக்கு செல்லாமல் தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். சூர்யா.
மாநகராட்சி நிர்வாகத்தை முற்றுகையிட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் அவர்களுடைய கோரிக்கைகள் குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.